நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். புரட்டாசி மாத அமாவாசையை அடுத்து வரும் வளர்பிறை பிரதமை திதியில் ஆரம்பித்து 9 திதியுடன் 10வது திதியான தசமி திதியுடன் நிறைவு பெறும் 9 இரவுகளை நவராத்திரி விழாவாக கொண்டாடுகின்றனர். இந்த ஆண்டு நவராத்திரி விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள VGP marine kingdom மீன் அருங்காட்சியகத்தில் நீருக்கடியில் கொலு பொம்மை கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. VGP நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தலைமையில் நடைபெற்ற நீருக்கடியில் கொலுபொம்மை கண்காட்சி துவக்க விழா நிகழ்ச்சியில் கர்நாடக இசை பாடகி பாம்பே சாரதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள கொலு கண்காட்சியை துவக்கி வைத்து பக்தி பாடல்களை பாடி அசத்தினார்.
பொம்ம பொம்ம தாத்தைய தையனக்கு தினக்கு நக்கு தின பஜன் கரே, பொம்ம பொம்ம தாத்தைய தையனக்கு தினக்கு நக்கு தின பஜன் கரே, உதனித நதிர்தனி திருத்தாம் திருத்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
இந்நிகழ்ச்சியில் VGP நிறுவனத்தின் தலைவர் VGP சந்தோஷம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த குழுவில் விநாயகர், முருகர், சரஸ்வதி, துர்கை, பார்க்கடல் ரங்கநாதர், சிவன், பார்வதி, விஷ்ணு உள்ளிட்ட தெய்வங்களின் சிலைகளும், பெருந்தலைவர் காமராஜர், மகாகவி பாரதியார், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் சிலைகளும், பெருமாளின் 10 அவதாரத்தை குறிக்கும் தசாவதார சிலைகளும் இந்த கொலு கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. நீருக்கு அடியில் வைக்கப்பட்டுள்ள இந்த 5 அடுக்கு கொலு வண்ண மீன்கள் உலாவரும் ராட்சச நீரூற்று தொட்டியில் வைக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி கொலு பொம்மைகளை சுற்றி மீன்கள் வட்டமடித்து வருவதும், கடல் கன்னி கண்களை மூடி சுவாமி தரிசனம் செய்வதும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
என்று எல்லா பொம்மைகளையும் தண்ணி உள்ளே வைத்து அதை எல்லாரும் பார்க்கக்கூடிய. ஆக இதை உலகத்திலே முதல் முறை இதற்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து உங்கள் நண்பர்கள் குடும்பத்துடன் வந்து இதை பார்க்க வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
விஜிபினாலே வந்து புதுமை தான். இதுலேன்னு இல்லை, எல்லாத்துலேயுமே அவங்க பண்ணுறது எப்போதுமே வந்து ஒரு புதுமையான விஷயம் இருக்கும். அந்த புதுமை வந்து நம்மளோட கலாச்சாரத்தோடு சேர்ந்ததாக இருக்கும். அது வந்து கலைநயத்தோடு இருக்கும். இதுன்னு இல்லை, எல்லா விஷயமுமே அவங்க பண்ணுறதுல அதில் அவங்களோட அந்த மிடாஸ் டச்மாங்களே, அது கண்டிப்பாக இருக்கும். அந்த விஷயத்தில் வந்து கொலு வந்து பிரமாதமாக வச்சுருக்காங்க. ஏன்னா கொலு வந்து ஒரு தண்ணி கடியில் வைக்கும்போது அந்த பொம்மையெல்லாம் ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து கம் போட்டு எல்லாம் ஸ்டிக் பண்ணும்போது அந்த கம் வந்து அந்த ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் ஹார்ம் பண்ணாத அளவுக்கு ரொம்ப வந்து ஸ்பெஷலான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி ரொம்பவும் அழகாக பண்ணியிருக்காங்க.
உள்ளே வரும்போது நம்ம வந்து சிங்கப்பூரில் இருக்கோமா இல்லை வந்து துபாயில் இருக்கோமாங்கிறதே தெரியாத அளவுக்கு அவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இந்த நவராத்திரி சீசனுக்கு வந்து அண்டர் வாட்டர் கொலு அப்படின்ட்டு இந்த கொலுவை வந்து வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கான்செப்ட்டு. அந்த 7 படிகளில் விதவிதமான பொம்மைகளையும் சாமி பொம்மைகளும் இல்லாமல் தலைவர்கள் பொம்மைகளையும் வச்சுருக்கோம். ஒரு நல்லா வரவேற்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லா மக்களும் வரவங்கெல்லாம் வந்து கொலுவை வீட்டில் போய் பார்க்கறதுக்கு பதிலாக இங்கே VGP மரைன் கிங்டத்தில் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வரும்போதே அது ஒரு டிவோஷனல் சாங்கோட நல்ல ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோடு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அட்மாஸ்பியரும் அவங்களுக்கு நல்ல ஒரு புதுமையாக இருக்குது. ஸோ
சார், அதாவது யுனைடெட் VGP அப்படின்னாலே குழந்தைகளுடைய ஒரு பிடித்தமான ஒரு இடம். அங்கே நம்ம பாரம்பரியம் சார்ந்த இந்த மாதிரி பண்டிகை காலங்களாகட்டும், ஒரு தேசிய இதாகட்டும், அதாவது சுதந்திர தினம் இந்த மாதிரி காலங்களில் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டோம். இது குழந்தைகளை எந்த அளவுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் நம்ம விஷயங்களை சேர்த்துது?
கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆகஸ்ட் 15 வந்து அண்டர் வாட்டர் ஃப்ளாக் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அது ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்து ஸ்கூபா கணேஷான்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ இது மாதிரி இதெல்லாம் ஒரு எஜுகேட்டிவாகவும் இருக்குது, அட் the same time அந்த பண்டிகை காலத்துக்கோட ஒரு ரெலவன்ஸும் இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இதை செஞ்சுட்டு நாங்கள் நிச்சயமாக வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. குழந்தைங்க அடுத்த ஜென்ரேஷன் இதை வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் வேல்யூஸை இவங்க கண்டிப்பாக வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது மூலமாக நாங்கள் உண்டாக்கியிருக்கோம்.